இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க இன்னைக்கு நம்ம விடுபட்ட சொற்களோடு விளையாடலாம். பகுதி 6, கேள்வி 1. மழைக்கு முன் டேஷ் சீர்செய். துளையை, குடையை, உள்ளத்தை, துணியை. சரியான சொல் குடையை. மழைக்கு முன் குடையை சீர்செய். குரைக்கிற நாய் டேஷ் கடிக்காது, வேட்டைக்குதவாது, பாதுகாக்கும், காவல் காக்கும். சரியான சொல் கடிக்காது. குரைக்கிற நாய் கடிக்காது. ஐயமான காரியத்தை டேஷ் ஆகாது. நடத்தல், பேசல், செய்தல், சொல்லல். சரியான சொல் செய்தல். ஐயமான காரியத்தை செய்தலாகாது. மன்னிப்பதை விட டேஷ் நன்று. மறப்பது, விட்டுவிடுவது, மறைப்பது, நீக்குவது. சரியான சொல் மறப்பது. மன்னிப்பதை விட மறப்பது நன்று. முதலாளியும் தொழிலாளியும் டேஷ் வேறு வேறு, சமம், இணை, சிறப்பு. சரியான சொல் சமம். முதலாளியும் தொழிலாளியும் சமம். டேஷ் மறப்பது நன்றன்று. உதவி, நல்லது, நன்றி, நன்மை. சரியான சொல் நன்றி. நன்றி மறப்பது நன்றன்று. டேஷ் எரிச்சலூட்டும் விருந்தாளி. இளமை, வறுமை, கொடுமை, முதுமை.
சரியான சொல் முதுமை. முதுமை எரிச்சலூட்டும் விருந்தாளி. முதல் மூச்சே டேஷ் தொடக்கம். வெற்றியின், மரணத்தின், நன்மதிப்பின், வளர்ச்சியின். சரியான சொல் மரணத்தின். முதல் மூச்சே மரணத்தின் தொடக்கம். உடைவதை விட டேஷ் மேல். வளைவது, எறிவது, பிரிப்பது, நசுக்குவது. சரியான சொல் வளைவது. உடைவதை விட வளைவது மேல். தனக்கு டேஷ் தான தர்மம். கிடைத்தது, கொடுத்தது, மிஞ்சியே, இருப்பது. சரியான சொல் மிஞ்சியே. தனக்கு மிஞ்சியே தான தர்மம். மீன் பிடித்த பின் டேஷ் என்ன வேலை? மீனுக்கு, மீனவனுக்கு, துடுப்புக்கு, வலைக்கு. சரியான சொல் வலைக்கு. மீன் பிடித்த பின் வலைக்கு என்ன வேலை? அரசனும் சாவான் டேஷ் சாவான். நண்பனும், ஏழையும், எதிரியும், ஆண்டியும். சரியான சொல் ஆண்டியும். அரசனும் சாவான், ஆண்டியும் சாவான். அரைகுறை வேலையின் டேஷ் அவசரம். தந்தை, அன்னை, வேலையாள், மகள். சரியான சொல் அன்னை. அரைகுறை வேலையின் அன்னை அவசரம். சொல்வது வேறு டேஷ் வேறு. வருவது, நிகழ்வது, நடப்பது, செய்வது.
சரியான சொல் செய்வது. சொல்வது வேறு, செய்வது வேறு. அநீதியின் டேஷ் வடிவே பழிக்கு பழி. கொடிய, நஞ்சு, அரவ, தீங்கு. சரியான சொல் கொடிய. அநீதியின் கொடிய வடிவே பழிக்கு பழி. உயர்வாக கருதினால் டேஷ் முடியும். முன்னேற, ஆள, உயர்ந்திட, நன்மையில். சரியான சொல் உயர்ந்திட. உயர்வாக கருதினால் உயர்ந்திட முடியும். அளவற்ற டேஷ் அளவில்லாத ஏமாற்றம். அன்பு, நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, பாசம். சரியான சொல் நம்பிக்கை. அளவற்ற நம்பிக்கை, அளவில்லாத ஏமாற்றம். டேஷ் வெற்றியை தேடித்தரும். அதிர்ஷ்டம், கடின உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி. சரியான சொல் விடாமுயற்சி. விடாமுயற்சி வெற்றியை தேடித்தரும். அவசரப்பட்டால் டேஷ் நிச்சயம். தவறு, தடுமாற்றம், தண்டனை, சிக்கல். சரியான சொல் தவறு. அவசரப்பட்டால் தவறு நிச்சயம். இக்கரைக்கு அக்கரை டேஷ். வளம், பச்சை, செழுமை, பசுமை. சரியான சொல் பச்சை. இக்கரைக்கு அக்கரை பச்சை. அணை கடந்த வெள்ளம் டேஷ் வாராது. கட்டினாலும், போனாலும், அழுதாலும், கேட்டாலும்.
சரியான சொல் அழுதாலும். அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வாராது. டேஷ் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். பள்ளிக்கூடம், வேம்பு, மருத்துவமனை, ஆலயம். சரியான சொல் ஆலயம். ஆலயம் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். உளவு இல்லாமல் டேஷ் இல்லை. களவு, தகவல், வஞ்சம், செய்தி. சரியான சொல் களவு. உளவு இல்லாமல் களவு இல்லை. டேஷ் வலையானாலும் தனி வலை வேண்டும். புலி, பூனை, எலி, சிங்கம். சரியான சொல் எலி. எலி வலையானாலும் தனி வலை வேண்டும். வேகம் டேஷ் அல்ல. நல்லது, வல்லமை, விவேகம், திறமை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.